Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
போகிறேன்.
ஓ,
இந்த நேரத்திலே ஒரே ஒரு விண்ணப்பம்.
என்ன?
நீங்கள் யார்? மகமுனிவர்.
ஆமா.
அதனால் நாங்கள் மூவரும் உங்களை 3 முறை வள வந்து போகிறேன்.
ஏண்டாப்பா உன்னை பூச்சி சனியை என்ன பூச்சி ஆட்டிக்கணுமா?
இல்ல சுவாமி, வயதிலே மூத்தவர், ஒரு மரியாதை தானே.
அப்படியா? சரி போ.
போய் வருவோம், போய் வருவோம்,
ஏய், ஒன்று வேற தரீங்களா நீங்க? போய் வரத்துக்கு தான் இவ்வளோ பாடா? ஏய், போய் விடுவோம் சொல்றா.
போய் விடுவோம்,
ஆ,
போய் விடுவோம்.
போய்விடுவோம், போய்விடுவோம்.
புண்ணியவாரே நாங்கள் கண்ணியமாகவே.
உன்னையவாறே நாங்கள் கண்ணியமாகவே,
சுவாமி,
ஏண்டா கடங்கார கம்யூனிட்டி கண்ணி என்ன கட்டுப்பாடு நடக்குது?
சுவாமி, என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா?
என்ன?
கடமட்டாலும் பரவாயில்லை, கண்ணியத்தோடு தருகிறேன்.
அப்படியா?
ஆமா.
சொல்லு.
புண்ணியவாரே நாங்கள் கண்ணியமாகவே போய் வருவோம்,
உன்னையவாறே நாங்கள் கண்ணியமாகவே.
போங்கடா,
போய் வருவோம்,
போயே
போய் விடுவோம்.
போய் வராங்களாம் இவங்க.
சாவ போற.
பராரி பரதேசியா உப்பு சட்டி வடு வரலாயம் போற்றான் இந்த ஹரிச்சந்திரன். 48 நாள் அவகாசம். ஆமா, யாரை தேர்ந்தெடுக்கலாம்? சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. எல்லாமே திட்டு பசங்க தான். ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தன் பார்க்க மாட்டானுங்க, திசையை மாற்றி மாற்றி பார்ப்பானுங்க. ஆனாலும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன் சுக்கிர பகவான் ஒருவனே. அந்த சுக்கிர பகவானை நட்சத்திரேசராக படைக்கின்றேன். ஓ
<laughs>
தாசம் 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 தாசம்.
நன்னா இருக்கின்றீங்களோ?
சேமா இருக்க, ஆத்திர குறையிலே இல்லை.
பேஷ் பேஷ்.
நன்னா இருக்கேன், நன்னா இருக்கேன்.
போகட்டும்.
ம்.
ஹரிச்சந்திரன் கடங்கான ஆயிட்டான்.
ஹரிச்சந்திரன் அப்படியா? சரி, எவ்வளவு பொண்ணு?
எவ்வளவு பொண்ணு தெரியுமா? கொஞ்சமா எவ்வளவு பொண்ணு?
எவ்வளவு பொண்ணு?
இவ்வளவு பொண்ணு. 48 நாள் அவகாசம் கேட்டிருக்கான். ஆகையால சரயு நதி கரைக்கு நீ சென்று ஒரு நாழிகை தவறக்கூடாது.
சரி,
அந்த பொருளை வாங்கி வரணும்.
என்கிட்டயா சொல்றேங்க? என்கிட்டயா சொல்ற? விட மாட்டேன். எங்க போறாலும் விட மாட்டேன்.
அது இரு, விடு. ஒரு மனிதனுடைய உடலிலே ஒரு தேள் கொட்டினால் எப்படி இருக்கும்?
தாங்க முடியுமா? பிராணமே போயிடுமே.
ஓராயிரம் தேள் ஒன்று சேர்ந்து கொட்டினா சித்திரவதை செய்ய வேண்டும்.
போச்சு. கொடுப்பேன், நான் கொடுப்பேன்.
எனக்கு பணமா முக்கியம் இல்லைங்கிற ஒரு வார்த்தை மட்டும் நீ வாங்கி வர வேண்டும்.
தேவையில்லை. ஒரு பொய் தானங்கானம் சர்வசாதாரண எனக்கு நான் பெறேன்.
ஆமா, அப்படியா? வெற்றி உமக்கே கிட்டட்டும்.
நல்லது, வருகிறேன்.
சென்று வா.
ராஜா, ராஜா, நடந்து வாடா, நடந்து வாடா, நடந்து வாடா,
நடந்து வாடா, நடந்து வாடா,
நடந்து வாடா, நடந்து வாடா,
நடந்து வாடா, நடந்து வாடா,
கனிய கனிராசமே கனிவில்லா செங்கரும்பே. ராஜா, கனிய கனிராசமே கனிவில்லா செங்கரும்பே, நடந்து வாடா, நடந்து வா.
நடந்து வாடா.
நாட்டை அழித்தோம் என்று நடுக்கு கொள்ளாதே நீயோ,
நாட்டை அழித்தோம் என்று நடுக்கம் கொள்ளாதே நீயோ.
நாட்டை அழித்தோம் என்று நடுக்கு கொள்ளாதே நீயோ, நடந்து வாடா, நடந்து வாடா ராஜா, மெதுவா நடந்து வாடா.
அப்பா அப்படியே ஆகட்டும் அப்பா.
மகனே, கலங்க வேண்டாம். தந்தை இப்படி செய்து விட்டார் என்று வருத்தம் வேண்டாம்.
வந்து கொண்டிருக்கிறது. சரவண நிக்கிற ஓரம் வந்துட்டோம். இங்கதான் வா இருக்கான்னு சொன்னா யாரையும் காணலையே. யாரா இருக்கும்?
ஐயா,
யாரையா நீங்கள்?
என்னுடைய நாடு அயோத்தி நாடு.
அயோத்தி நாடு.
அந்த நாட்டு மன்னன் என் பெயர் ஹரிச்சந்திரன்.
ஓ, நீதானா ஹரிச்சந்திரன்?
நீதானாரி சந்திரன்,
நீதானா ஹரிச்சந்திரன்? அந்த இருடிய பொருளதை தருபவனாகிய நீதானா ஹரிச்சந்திரன்? கருகிய முனியரின் பொருளதை தருபவனாகிய நீதானா ஹரிச்சந்திரன்?
நீதானாரி சந்திரன்,
எப்போ கொடுப்பாய் ரொக்கம்?
கொடுப்பாயிரக்கம்
எப்போ கொடுப்பாய் ரொக்கம்? அந்த இருடிய முனிவரின் பொருளதை தருபவனாகிய நீ
நீதானாரி சந்திரன்.
கொட்டு காணோம், கொட்டு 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 பொண்ணு கொட்டு பொண்ணு கொட்டு காணோம்.
சுவாமி ஐயா, யாரையா நீங்கள்?
நான் யாரா? நான் யாரா தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
விஸ்வாமித்திர முனிவருக்கு நீங்க கடமைட்டிருக்கிறோ இல்லையோ?
ஆமா.
அவ அனுப்பிய ஆள் யா நானு?
ஓ, நீங்கள் தான் அது?
ஆமா.
இப்பொழுதுதான் வந்தீர்கள். பொன்னை கொட்டு கொட்டு என்றால் எப்படி தர முடியும் சுவாமி?
கொட்டுங்கானோ, நேரமாவது.
ஐயா, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, பொன் வரும் மார்க்கம் ஏற்பாடு செய்கிறேன்.
சற்று தூரம் வாருங்கள் ஐயா.
அப்படியா?
ஆமா.
சிறிது தூரம் வந்தால் ஏற்பாடு செய்கள்.
அதோ பார்த்தீர்களா காசிமா நகரம், அதுவரை நடந்து வாருங்கள் ஐயா.
எங்கே? காசி மாநகரம். அப்படியா?
ஆமா.
முடியாதுங்கானோ.
அண்ணா அப்புறம் அப்புறம் சரி
சரி, உங்கள் வார்த்தையை கேட்டு எப்படியோ ஒன்று பின்தொடர்ந்தே வருகிறேன்.
வாங்க.
புறப்படு.
என்னால் நடக்க முடியவில்லை அம்மா.
லோகிதாசா,
அம்மா, இந்த பாலைவனத்தில் நான் எவ்வளவு தூரம் தான் அம்மா நடப்பேன்?
அழ வேண்டாமாடா,
எனக்கு கால்கள் எல்லாம் வலிக்கிறது அம்மா.
அழ வேண்டாமாடா.
எப்படி நான் நடப்பேன்?
ஆண்டவா சுவாமி, பார்த்திருக்கலாம், பிள்ளை நடக்க முடியவில்லை என்று உரைக்கிறானே, பெத்த வயிறு பத்தி எரியுதத்தான். அழ வேண்டாமாடா செல்வமே, நான் இருக்கிறேன் அல்லவா, அழக்கூடாது.
அம்மா,
அம்மா நான் உன்னை சுமந்து செல்றேன்டா.
அம்மா.
அழாதடா அழாதடா, அம்மா நான் உன்னை சுமந்துட்டு போறேன். செல்வ சிரஞ்சீவி.
செயனே லோகிதாசனே
செல்வ சிரஞ்சீவியே
செல்வ சிரஞ்சீவியே செயனே
லோகிதாசனே.
கல்வி தலைக்கு போகோ மகனே,
அம்மா ராஜா அப்பா கண்ணே
கல்வி சலைக்கு போகும்
கல்வி தலைக்கு போகோ களமிதோ காண்பாயோடா.
செல்வ சிரஞ்சீவியே சயனே லோகிதாசனே.
நாட்டை அளித்தார் என்று நடுக்கம் கொள்ளாதே.
நாட்டை அளித்தார் என்று நடுக்கம் கொள்ளாதே நீயோ.
மகனே, நாட்டை அளித்தார் என்று நடுக்கம் கொள்ளாதே நீயோ. நடந்து வாடா என் கண்ணே,
நடந்து வாடா
ராஜா கண்ணே
நடந்து வாடா என் கண்ணே, நற்றவத்தால் உத்த பலா.
செல்வ சிரஞ்சீவியே சயனே லோகிதாசனே.
உலகை அளித்தார் என்று உள்ளம்
உள்ளம் கலங்காதடா.
நான் மறக்கவில்லை அம்மா,
உலகை அளித்தார்
அதற்கெல்லாம் நான் மறக்கவில்லை அம்மா.
கலங்காதடா.
உலகை அளித்தார் என்று
உள்ளம் கலங்காதடா.
உமக்கொரு பாகம் தந்தார் மகனே,
ராஜா.
பாதம் தந்தாம்
உமக்கொரு பாகம் தந்தார் இறைவன் செய்யலாமோடா.
செல்வ சிரஞ்சீவியே சயனே லோகிதாசனே.